ஆணவ கொலையில கடைசியா கவின்கள் வர வந்திருக்கோம். இனிமே ஒரு உயிர் கூட ஆணவ கொலையில போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக இந்த வீடியோல நான் ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் வேணும்னு கேட்க போறது இல்ல, ஆதிக்க சாதியை திட்டி தீர்க்க போறதும் இல்லை. அதே மாதிரி அவங்கவங்க ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கோங்க, அப்பதான் ஆணவ கொலையில இருந்து தப்பிக்கலாம்னு சொல்ல போறது இல்லை. நான் மெயினா இந்த வீடியோல சுபாஷினிகள் கிட்ட பேசி சில விஷயங்களை புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ட் அதன் மூலமா கவின்களை காப்பாற்ற முயற்சி பண்ண போறேன். அது என்னன்னு பார்க்கலாம். அண்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உருவாக்குன ஆடியோ பேஸ்டு சோஷியல் மீடியாவான ஃபோக்கஸ் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் எல்லாரும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோக்கஸ் ஆப்பில் ப்ளஸ் honourkilling அப்படின்ற டாப்பிக்கில் ஆணவ கொலைக்கு எதிராக உங்களுக்கு இருக்கிற கருத்துக்களை பேசி பதிவு போடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டியர் சுபாஷினிகள், எனக்கு உங்கள் நிலைமை நல்லாவே புரியுது. ஆதிக்க சாதியில் வளர்ற உங்ககிட்ட பன்னெண்டு வயசுல இருந்தே நம்ம சாதியில தான் கல்யாணம் பண்ணணும் சாமி, என் பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா, வேற சாதிக்காரனை கல்யாணம் பண்ணுனா நம்ம சொந்தக்காரங்க உன்னை என்ன பண்ணுவாங்கன்னு உனக்கே தெரியும்ல, உன்னோட அக்காக்காரி நிலைமை என்ன ஆச்சுன்னு பார்த்ததானேன்னு பல மிரட்டல்களையும் பயங்களையும் ஊட்டியே உங்களை வளர்த்தெடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு கல்யாணம்னா அதை உங்க அம்மா அப்பா மட்டும் முடிவு பண்ணிட முடியாது, மொத்த கிளை குடும்பமே சேர்ந்து முடிவெடுக்கும். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டியே உங்களுக்குள்ள இயற்கையோட இயல்பான மேஜிக்ல காதல் பூக்கும். அது தன்னை விட மேல் சாதியா கீழ் சாதியா ஒரே சாதியான்னு பார்த்து வராது. ஆனா அதுல யதார்த்தமா ஒரு தலித் பையனும் அமைஞ்சிடுறான். அதுக்காக காதலை கைவிட உங்களுக்கு மனசும் அவ்வளவு சீக்கிரம் வராது. எப்படியாச்சும் கல்யாணத்தை நடத்திடலான்னு காதலை வளர்க்க ஆரம்பிக்கிறீங்க. ஒரு கட்டத்துல வீட்டுல திக்கி திணறி பதட்டத்தோட வீட்டுல சொல்லிடுவீங்க, நான் இந்த பையனை தான் லவ் பண்றேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. அதுக்கு பேரண்ட்ஸ் அதெல்லாம் நமக்கு சரிவிட்டு வராதுடா கண்ணுன்னு சொல்லிடுவாங்க. நீங்க அதுக்கும் அடங்காம மறுபடியும் காதலை வலியுறுத்தும் போது அடி உதை வீட்டு சிறை மொபைல் தொடர்பு இல்லாமன்னு சில நாட்கள் பண்ணிடுவாங்க. இந்த சமயத்துல எல்லா சொந்தமும் உங்களை எமோஷனலா மண்டையை கழுவி அந்த பையனே வேணாம்னு உங்களையே முடிவு பண்ண வச்சிருவாங்க. இதுல அம்மா அப்பாவுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்றதும் அடக்கம், அந்த பையனுக்கு நம்மளால எதுவும் ஆகிடக்கூடாதுன்றதும் அடக்கம். ஸோ இதுவரை நான் உங்களை விக்டிமாவே நினைச்சுக்கிறேன், சரிங்களா? ஆனா இன்னொரு வியூல இதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்க குடும்பம் நீங்க காதலிச்சா மூஞ்ச தூக்கிட்டு இருப்பாங்களா இல்ல அருவா தூக்குவாங்களான்னு. உங்களுக்கு நல்லாவே தெரியும் அம்மா அப்பாவா காதலிச்ச பையனான்னு வரும்போது நான் அம்மா அப்பா தான் வேணும்னு போவேன்னு. உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த பையனுக்காக நீங்க வீட்டை விட்டு ஓடி வர மாட்டீங்கன்னு. அப்போ முடிவு என்னன்னு முன்னவே தெரிஞ்சு ஒரு பையனுக்கு ஹோப் கொடுத்து அவனை ரிஸ்க்ல இழுத்து விட்டு வேடிக்கை பார்த்துட்டு நான் ஒரு பொண்ணு என்னோட எமோஷனலை புரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னா இப்போ உங்களை விக்டிம்ல சேர்த்துக்கலாம் எனக்கு மனசு வரல. உங்களுக்குள்ள மனசு என்ன எதிர்பார்க்குன்னு நான் சொல்லவா? உங்க வீட்டுல உங்க சாதியிலேயே ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அந்த பையனை உங்க சொந்தக்காரனுங்க வாங்க மருமவனே வாங்க தம்பின்னு சுற்றம் புடை சூழ கவனிப்பாங்கல்ல, அதே மாதிரி நம்ம காதலனையும் முழு குடும்பமே ஏத்துக்கிற மாதிரி கனவு காண்பீங்க, கரெக்டா? ஆனா அது மாதிரி ஒரு சதவிகிதம் கூட நடக்காதுன்ற ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. இல்லைங்க ரொம்ப அன்பானவங்க என்னோட பேரண்ட்ஸ், எங்க வீட்டுல அவ்வளோ ஜாலியா எல்லாரும் பேசிப்பாங்க, ரொம்ப அன்பு கிடைக்குங்க இங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உண்மைதான் கிடைக்கும். அது உங்களுக்காக உங்க சாதியில எடுத்த மாப்பிள்ளைக்கு தான் கிடைக்கும். நீங்க குடும்பத்துக்கே செல்ல பிள்ளை பிரின்சஸா வாழ்ந்து வளம் வந்தாலும் இப்போ ஒருவேளை உங்க வயித்துல உங்க காதலனோட குழந்தை வளர்ந்தது தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க, அதை அப்படியே கத்தி வச்சு குத்தி உங்களோட சேர்த்து அந்த குழந்தையை கொல்ற அளவுக்கு தயாரா இருப்பானுங்க உங்க சொந்தக்காரனுங்க. இதுதான் உங்க குடும்பம்ன்ற அன்பு வாயன்களோட உண்மை முகம். இதுங்க கிட்ட போய் எப்படியாச்சும் கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்கன்னு கற்பனை குதிரையில பறக்குறீங்க பாருங்க, சரி, இறுதியா நான் உங்களை மாதிரி ஆதிக்க ஜாதியில பிறந்த பொண்ணுங்க கிட்ட என்ன சொல்ல வர்றேன்னா, காதல் துளிர்ப்பது இயல்பு. மனுஷனா பிறந்து அதை அனுபவிக்காம விட்டுறாதீங்க. காதல் தொடக்கத்துல ஒரு வேகத்துல வீட்டை விட்டு உனக்காக ஓடி வர வேண்டான்னு கூட சொல்லியிருப்பீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாசத்துலயே எங்க அம்மா அப்பா இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்லுவீங்க. இதுவரை ஒரு பொண்ணோட எமோஷனலை என்னால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா தயவு செஞ்சு இந்த சமயத்திலேயே பிரேக்கப்க்கு மூவ் ஆகிடுங்க. மாறாக எங்க அம்மா அப்பாவை எப்படியாச்சும் சம்மதிக்க வச்சிடலாம்னு அந்த பையனுக்கும் ஹோப் கொடுத்து கடைசியில அவனையே உங்க வீட்டுல கன்வின்ஸ் பண்ண சொல்லி டாஸ்க் கொடுத்து அந்த சாதி வெறி மிருகங்கள் கிட்ட நெருக்கமா அவனை உழவ விட்டு உங்க காதலனோட இறுதி நாளை எழுதிடாதீங்கன்னு சொல்றேன். ரத்தம் குடிக்கிற மிருகங்கள் இருக்கிற ஒரு குகைக்குள்ள உங்க காதலனை எனக்காக நீ அதுக்குள்ள போகணும்னு சொல்லுவீங்களா? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி கத்தி எடுக்கிற உங்க குடும்பத்து நபர்கள் கிட்ட உங்க காதலனை அண்டை விடுறீங்க? சோ மறுபடியும் அழுத்தமா சொல்றேன், பெத்தவங்க உங்க காதலுக்கு ஆதரவு கொடுக்கலன்னா வீட்டை விட்டு ஓடி வந்து அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சா மட்டும் உங்க காதலை தொடர்ந்து வளர்த்துடுங்க. இல்லைன்னா எவ்வளவு சீக்கிரம் பிரேக்கப் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பிரேக்கப் பண்ணிக்கோங்க. நீண்ட காலத்துக்கு அந்த காதலை இழுத்து கொண்டு போனீங்கன்னா உங்க வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்க, நீங்களும் அந்த பையனுக்காக வெளியே வர மாட்டீங்க. அந்த பையனும் நெடுநாட்களா காதல்ல மூழ்கி நீங்க இல்லாம வாழ முடியாதுன்ற நிலைமைக்கு போய் உங்களை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடலாம்னு குருட்டு நம்பிக்கையில உங்களை நெருங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பான். ஒரு கட்டத்துல இதை பொறுக்க முடியாம உங்க வீட்டுல இருந்தே இவன் யாருன்னு தெரியாதுன்னு உங்களையே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வைப்பாங்க. நீங்களும் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் உங்க காதலன் அபிஷியலான விரோதின்னு உங்க குடும்பத்துக்கு சர்டிபிகேட் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நம்பிக்கையில உங்க மனசை மாத்திர முடியாதான்னு அந்த பையன் ஏங்கி நெருங்கி வருவான். இப்போ எங்க வீட்டு பொண்ணுக்காடா தொல்லை கொடுக்குறேன்னு உங்க குடும்பம் உரிமை எடுத்து உங்க காதலனை கொன்றுவாங்க. அதுக்கடுத்து இப்பவும் நீங்க விக்டிம் ஆகி உங்க குடும்பம் என்ன சொல்லுதோ அதன்படி கோர்ட்ல சாட்சி சொல்லிட்டு வந்துருவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷத்துல கொலை பண்ணவனும் வெளியே வந்துருவான், உங்களுக்கு வேற கல்யாணமும் நடக்கும், உங்க குடும்பம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயல்பு வாழ்க்கைக்குள்ள போயிருவீங்க. ஆனா இதுல பாதிக்கப்பட்டவனோட குடும்பத்துல ஒரு உயிர் போயிருச்சு, காலத்துக்கும் ஒரு அன்பான மகனை இழந்திருப்பாங்க. அடுத்து அவனால வர்ற வருமானமும் போயிருச்சு, அவனுக்கு ஒரு அக்கா தங்கச்சி இருந்தா அவங்களோட கல்யாணமும் கேள்விக்குறியா இருந்திருக்கும். ஸோ ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படின்னு இந்த மூணுத்துலையும் விக்டிமா மட்டுமே இருப்பேன், என்னோட சைட்ல இருந்து எந்த முயற்சியும் எடுத்துட முடியாத நிலைமையில இருக்கிற ஒரு சாதாரண பொண்ணு தான் நான் முன்னவே தெரிஞ்ச பொண்ணுங்க. தயவு செஞ்சு எங்க வீட்டு பசங்களை நாடக காதல் செஞ்சு காவு கொடுத்துறாதீங்கன்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன். அப்புறம் அதை விட முக்கியமா நீங்க வேலைக்காக மாட்டீங்கன்னு புரிஞ்சு அந்த கமிட்மெண்ட்ல இருந்து விலகுற அந்த பையனை பார்த்து ஆம்பளையா இருந்துட்டு பயப்படுறியே, என்ன கலட்டி விட ட்ரை பண்றியான்னு அவனோட ஈகோவை தூண்டி கில்ட் ட்ரிப் பண்ணி உங்க காதலை தொடர வைக்காதீங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த மாதிரி துணிஞ்சு வீட்டை விட்டு ஓடி வர முடியாத உங்களுக்கெல்லாம் ஒரு கில்ட் வரும், நம்ம இயலாமையால இந்த காதல் தொடராம போயிருச்சுன்னு உங்க மைண்ட்ல இறுதி வர இருந்துடக்கூடாது அப்படின்னு. ஸோ திருமணம் வர இழுத்தடிச்சு ஒன்னு நடுவுல அவனால பிரேக்கப் பண்ற மாதிரி ஆக்குவீங்க, இல்லைன்னா பேரண்ட்ஸால அந்த காதல் முறியணும்னு எதிர்பார்ப்பீங்க. கரெக்டா? ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இழுத்தடிச்சு ஒரு பையனுக்கு காதல் ஆசையை தூண்டி விட்டு அவனை காவு வாங்குறதுக்கு பதிலாக உங்க இயலாமைக்கு நீங்களே கில்ட்டை ஏற்றுக்கிட்டு வாழ்றது சிறந்தது. இப்போ இதுல அடுத்த கேட்டகரியை பார்ப்போம்.
எப்படியோ பெத்தவங்களை விட காதலன் வேணும்னு தைரியமா ஓடி வந்து கல்யாணம் பண்ணிப்பீங்க. கொஞ்சம் மாசம் ஆகும். அப்ப திடீர்னு அம்மா அப்பா பாசம் வரும். உங்க வீட்லயும் கூப்பிடுவாங்க, நாங்க மனசு மாறிட்டோம் விருந்து வைக்கிறோம்னு. ஒரு பொண்ணை நினைச்சு பாருங்க, எமோஷ்னலா நாங்க வீக், அம்மா அப்பா வீட்டெல்லாம் எவ்வளவு நாள் பிரிஞ்சு வாழ முடியும்னு மறுபடியும் உள்ள அதுவும் ஜோடியா போனீங்கன்னா கண்டிப்பா கொடூரமான முறையில கொல்லப்படுவீங்க. இதே மாதிரி நிறைய பிளான்ட் ஆணவ கொலைகள் நடந்திருக்குது. அதனால ஆதிக்க ஜாதியில பிறந்த பொண்ணுங்க அம்மா அப்பா எமோஷனலா தூக்கி போடாம காதலுக்குள்ளோ கல்யாணத்துக்குள்ளோ நுழைஞ்சிங்கன்னா ஒண்ணு அந்த பையனை பலி கொடுப்பாங்க, இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து பலி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேவலமான குடும்பங்கள் நமக்கு வேணுமானு முடிவு பண்ணிட்டு காதலுக்குள்ள இறங்குங்க. ஒருவேளை அந்த காதல் கல்யாணம் வர போச்சுன்னா முடிஞ்சவரை அந்த ஊரை விட்டோ அந்த மனிதர்களை விட்டோ எவ்வளவு தூரம் தள்ளி போய் வாழ முடியுமோ அங்க போய் வாழுங்க. குழந்தை பிறந்தா மனசு மாறிடுவாங்கன்ற ஃபார்முலா சாதியில மேலையும் கீழையும் இணைஞ்சு உருவாகிற ஒரு குழந்தைக்கு அப்ளை ஆகாதுன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. என்னடா நீ பெண்களுக்கு பாடம் எடுக்கிற, ஆணாதிக்கத்துக்கும் சாதி ஆதிக்கத்துக்கும் பாடம் எடுறான்னு நீங்க சொல்றது புரியுது எனக்கு. ஆனா இந்த களம் கத்தி கத்தி பாடம் எடுக்கிற கெமிஸ்ட்ரி கிளாஸ் ரூம் இல்ல, ஆபத்தான கெமிக்கல்ஸ் இருக்கிற கெமிஸ்ட்ரி லேப். இங்க பாதுகாப்பு நடவடிக்கைக்காக இப்போதைக்கு யாரு ஆபத்தான கெமிக்கல்ஸ் நடுவுல கையில ஆசிட் பாட்டிலோட இருக்காங்களோ அவங்கள நோக்கி தான் அதை எப்படி கையாளணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும். அதைத்தான் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், காதலிக்கு முன்னவோ இல்லை கல்யாணத்துக்கு பின்னவோ உங்க கவின்களை உங்க குடும்பம் காவு கொடுத்துருச்சுன்னா உங்களுக்குள்ள சக்தி இருந்தா மட்டும் அவனுக்கான நீதியை வாங்கி கொடுத்துருங்க. எல்லா சுபாஷினிகளும் கௌசல்யாக்களா மாறி வந்துட முடியுமான்றது சந்தேகம்தான். உங்க சூழல், உங்களுக்கு இருக்கிற மனதைரியம்னு நிறைய இதுல சுத்தி இருக்கு. அதனால இதை ஒரு ரிக்வஸ்டா தான் வைக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்காக உங்களுக்காக மட்டுமே ஒரு உயிர் கொடூரமான முறையில போயிருக்குன்னு அழுத்தமா ஒரு தடவை சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோல ஓரளவு இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸை ப்ராக்டிக்கலா உணர்த்தி இருக்கிறேன். ஆணவ கொலைக்கு எதிராக தொடர்ந்து ஆதிக்க சாதியை கழுவி ஊத்துறதும் அதற்கு தனிச்சட்டம் கொண்டு வந்து இவனுங்களை கழுவுல ஏத்துறதும் நடத்தப்பட வேண்டிய ஒன்று. அதை நான் மறுக்கல. ஆனா எனக்கு அடுத்து ஒரு அப்பாவி கொடூரமா சாக விருப்பமே இல்லை. அதனால இந்த வீடியோல நிறைவேறாத காதல்னு தெரிஞ்சு சாக வேணாம்னு, நிறைவேறின பிறகும் எப்படி ப்ரிகாஷனை எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். உனக்கு என்ன உரிமை இருக்கு இந்த அட்வைஸ்லாம் கொடுக்கன்னு கேட்டீங்கன்னா, நானும் இதே மாதிரி ஆதிக்க சாதி நாடக காதல்ல சிக்கி சாக வேண்டிய ஒருத்தன் தான். எனக்கு இதை பத்தின நாலேஜ் இருந்ததால ரொம்ப முன்னாடியே சுதாரிச்சு அதுல இருந்து வெளியே வந்துட்டேன். அந்த முழு கதையை ஃபோக்கஸ் ஆப்ல பேசியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் இருக்கு, அதை கண்டிப்பா எல்லாரும் கேளுங்க, இன்னும் அதிகமா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். சரி, மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபோக்கஸ் ஆப்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னா இந்த நம்பருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு மெசேஜ் பண்ணுங்க. மற்றும் ஃபோக்கஸ் ஆப்ல என்னைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு பிளஸ் marisraw அந்த டாபிக்ல பேசி பதிவு போடுங்க. And subscribe to Maris Raw, download Focus, join Focus pre premium.